Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
ஒரு மனிதன் ஆரோக்கியமாக சந்தோஷமாக எந்த கவலையும் இல்லாமல் வாழ்கிறான் என்றால் அவனுடைய உடம்புல அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கிறது. அண்டத்தில் என்ன இருக்கிறது? நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு. இந்த அஞ்சும் உடம்புல சமநிலையில இருந்துச்சுன்னா மூச்சிரைப்பு நோய் வரும். நடந்தா கெஸ் வாங்கும், மாடிப்படி ஏற முடியாது, உக்காந்தா எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா மூச்சு வாங்கும், ப்ரெஷர் அதிகமாகும், ஹார்ட் பீட்டிங் அதிகமாயிடும், எல்லா டிசீஸும் வந்துடும். இந்த காற்று குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆகாய சக்திங்கிறது கபாலத்தோடு தொடர்புடையது. ஆகாய சக்தி அதிகமாயிட்டா தன்னை போல பேசுவான், தன்னை போல சிரிப்பான். சில பேர்த்த சங்கிலி போட்டு கட்டி வச்சிருப்பாங்க. கண்ணு ஆகாய சக்தி அதிகமாயிட்டா கூசும், குறைஞ்சு போயிட்டா பார்வை மங்கும். ஆகாய சக்தி அதிகமாயிட்டா மூளை ஹைப்பர் ஆக்டிவிட்டீஸில் இருக்கும், குறைஞ்சு போயிட்டா மண்ணு மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. மலஜலம் கழித்தாலும் தெரியாது. முத்திரையின் மூலமாக தான் இந்த பிரபஞ்ச மகாசக்தியை பேலன்ஸ் பண்ண முடியும். வேற எந்த டெக்னிக்கும் பண்ண முடியாது. கட்டை விரல் நெருப்பின் தன்மையை ஈர்க்கும், ஆள்காட்டி விரல் காற்றின் தன்மையை ஈர்க்கும், நடுவிரல் ஆகாயத்தின் தன்மையை ஈர்க்கும், மோதிர விரல் மண்ணின் தன்மையை ஈர்க்கும், சுண்டு விரல் நீரின் தன்மையை இயல்பாகவே ஈர்க்கும். தான் நினைத்த உடம்புக்குள் போவதாகவும் நாம் நினைத்த வடிவத்தை எடுப்பதாகவும் இப்படி 8 விதமான சித்துக்களை செய்யக்கூடியவர்கள், அமானுஷங்களை பண்ணக்கூடியவங்க சித்தர்கள். சத்யேந்திர சித்தருங்கிறவர் 9 சித்தர்களுடைய ஆற்றலை கொண்டவர். 9 சித்தர்களினுடைய அருள் அலையும் அவரிடம் 24 மணி நேரம் இருந்தது. என்னிடம் வாழும் காலத்துல ஒரே ஒரு நொடி பொழுது தானே எனக்குள்ள வந்தார். அந்த 9 சித்தர்களும் எனக்குள்ளேயே எப்பொழுதும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா அவருடைய
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூலிகை சித்தர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் அம்மா, வணக்கம்.
பஞ்சபூதங்கள் வந்து நம்ம உடம்புல வந்து சரியான நிலையில இருக்கு, ஈக்குவல் சமநிலையில இருக்கு அப்படிங்கிறத வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஒரு மனிதன் ஆரோக்கியமாக சந்தோஷமாக எந்த கவலையும் இல்லாமல் வாழ்கிறான் என்றால் அவனுடைய உடம்புல அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கிறது. அண்டத்தில் என்ன இருக்கிறது? நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு. இந்த அஞ்சும் உடம்புல சமநிலையில் இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அது மட்டுமல்ல, இந்த அஞ்சும் நம்ம வசிக்கக்கூடிய இடத்துல, இப்ப இந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்னா அந்த பஞ்சபூத ஆற்றல் சமநிலையில இருக்குதுன்னு அர்த்தம். இல்லை இங்க உட்காரும் போது கவலை இருக்குதுன்னு சொன்னா ஏதோ ஒரு ஆற்றல் இம்பேலன்ஸ், அதாவது போதாக்குறையாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கணும், பிண்டத்திலும் சமநிலையில் இருக்கணும். நம்ம வசிக்கக்கூடிய இடத்திலும் சமநிலையில் வச்சுக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் வராது, வந்த பிரச்சனை போயிடும். உடம்புல எந்த நோயும் வராது, வந்த நோய் ஓடிடும். இதில் அஞ்சுல வந்து ஒரு எளிமையாக ஒன்று சொல்கிறேன். இது கட்டை விரல் நெருப்பு. இந்த நெருப்பு சக்தி அதிகமாயிட்டா உடம்பு அனலாக கொதிக்கும். பன்றி காய்ச்சல், பறவை காய்ச்சல், dengue fever, corona fever, Omicron, உருமாறிய கொரோனா, இப்பெல்லாம் அனிமல்ஸை பேஸ் பண்ணியே வருது. மங்கி ஃபீவர், அப்புறம் வெஜிடபிள்ஸ் டொமேட்டோ ஃபீவர், வௌவால் காய்ச்சல், என்னென்னமோ சொல்கிறாங்க. பன்றி காய்ச்சல், ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிறத வச்சுக்கிட்டே நமக்கு காய்ச்சல் வருது. அது அதிகமாயிட்டா 99 டிகிரி, 100 டிகிரி, 101 டிகிரி, 102, 103 நமது உடல் இயக்கம் பாதிக்கப்படும். இதே குறைஞ்சி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உடம்பு டெம்பரேச்சர் கம்மியாக கம்மியாக பாடி ஐஸ் ஆகிடும், பல்ஸ் டவுன் ஆகிடும், உடம்பு இயங்க முடியாது. அப்படியே அது அதிகமானாலும் இயங்க முடியாது, குறைஞ்சாலும் மயக்கம், ஒரு மாதிரி தலை சுற்றல், எந்திரிச்சு நிற்க முடியல, அந்த மாதிரி பல்ஸ் டவுன் ஆனாலும் உயிர் போயிடும். ரொம்ப காய்ச்சல் அதிகமாகி பிரெயினுக்கு போனாலும் உயிர். வெப்பம், நெருப்பு என்பது சமநிலையில் இருக்கணும். நம்ம வீட்டிலையும் இந்த அலைவரிசை சமநிலையில் இருக்கணும். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். காற்று இப்போ இந்த இடத்துல இருக்கு, ஆனால் நம்மளால பார்க்க முடியல. அந்த காற்று இருக்கிறதுனால தான் நம்ம உயிர் வாழ்கிறோம். இந்த காற்று அதிகமாயிட்டா மூச்சிரைப்பு நோய் வரும். நடந்தா கெஸ் வாங்கும், மாடிப்படி ஏற முடியாது, உக்காந்தா எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா மூச்சு வாங்கும், ப்ரெஷர் அதிகமாகும், ஹார்ட் பீட்டிங் அதிகமாயிடும், எல்லா டிசீஸும் வந்துடும். இந்த காற்று குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, மூச்சிரைப்பு நோய்களை காட்டிலும் இழப்பு நோய், உடனே ஆக்சிஜன் சிலிண்டர் கொண்டு வந்து வைக்கணும். கம்மியாயிடுச்சுன்னா, ஆக்சிஜன் லெவல் கம்மியாயிடுச்சுன்னாலும் ஸ்தம்பிச்சு போயிடும். கொரோனாவில் பாதி பேர் உயிர் போனதுக்கு காரணம் ஆக்சிஜன் பத்து. ஒரு கிராம்பை, சித்தர்கள் சொல்லக்கூடிய ரகசியம், கிராம்பை நாக்கு கடியில் வச்சுட்டோம்னா ஆக்சிஜன் சரியாயிடும். ஸோ இப்போ இந்த ஆற்றல், காற்று சக்தி அதிகமான ஒரு பிரச்சனை, குறைஞ்சா பிரச்சனை, சமநிலையில் இருந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப சந்தோஷம். பூமி மண்ணில் அமிலம், காரம், உப்பு எல்லாம் எடுக்கிறாங்க. இந்த உடம்புலையும் அமிலம், காரம், உப்பெல்லாம் சுரக்குது. வெள்ளையா சாப்பிட்ற சாப்பாடு சகப்பு ரத்தமா மாறுது. என்ன அதிசயம்! இதெல்லாம் அந்த நம்ம உள்ள சுரக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகள் சுரக்கிறதுனால. மண் சக்தி அதிகமாயிட்டா சுரப்பிகள் அதிகமாக சுரக்கும், அசிடிட்டி, அல்சர் உருவாகும். அந்த நேரத்துக்கு உணவு போடலைன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அது அல்சர் வளர்ந்து ஜாண்டிஸாக மாறலாம், அல்லது ஹெப்படைட்டிஸ் பி அப்படின்னு ஆளை கொல்லும் வைரஸாக, மஞ்சள் காமாலையில் ஆளை கொல்லும் வைரஸாக மாறலாம். அதையும் கவனிக்கலைன்னா அந்த புண்ணு வளர்ந்து கட்டியாகும், கேன்சராக மாறலாம். ஸோ இப்போ இந்த மண் சக்தி அதிகமாயிட்டா இவ்வளவு இது, மண் சக்தி குறைஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, நம்ம போடுற சாப்பாடு அப்படியே இருக்கும், ஜீரணமாகாது. அப்போது கொமட்டிட்டு வரும், வாந்தி வரும், கல்லீரல் மண்ணீரல் வேலை செய்யாது. ஸோ இதற்கு காரணம் மண் சக்தி அதிகமும் ஆகக்கூடாது, குறையவும் கூடாது. மண் சக்தி குறைஞ்சு போயிடுச்சுன்னா மோஷன் ட்ரபிள், பைல்ஸ், இப்படி பல பிரச்சனைகள் வருது. அதே சமயத்தில் நீர் சக்தி, உடம்புல நீர் சக்தி அதிகமாயிட்டா அப்பப்பா உடம்பு வீங்கிக்கும், தலை வீங்கிக்கும், கால் வீங்கிக்கும், சிறுநீரகம் வேலை செய்யாது, யூரியா கிரியேட்டினின் அதிகமாயிடும், நீரால் ஏற்படும் அழிவு, நீரழிவு, டயபெட்டிக் உருவாகும். எத்தனை பிரச்சனைங்க. சிறுநீரகத்தில் வேலை செய்யாது, கால் பிளாடர் வேலை செய்யாது. நீர்ச்சத்து அதிகமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இத்தனை பிரச்சனை. குறைஞ்சி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ரத்தத்தின் அளவு குறைஞ்சி போயிடும். ஹீமோக்ளோபின், அதாவது நுரையீரலிலிருந்து ஆக்சிஜனை சுமந்து செல்லக்கூடிய ரெட் பிளட் கார்பசல்ஸ் வீரியம் இல்லாமல் போயிடும். பிளேட்லெட் கவுண்ட்ஸ் குறைஞ்சிரும், நடக்க முடியாது, அப்பவும் மூச்சு வாங்கும். அப்போ நீர்ச்சத்து அதிகமான ஒரு பிரச்சனை, குறைஞ்சா ஒரு பிரச்சனை. இப்படி பஞ்சபூதங்கள், ஆகாய சக்தி, ஆகாய சக்திங்கிறது கபாலத்தோடு தொடர்புடையது. ஆகாய சக்தி அதிகமாயிட்டா தன்னை போல பேசுவான், தன்னை போல சிரிப்பான், சில பேர்த்த சங்கிலி போட்டு கட்டி வச்சிருப்பாங்க. கண்ணு ஆகாய சக்தி அதிகமாயிட்டா கூசும், குறைஞ்சு போயிட்டா பார்வை மங்கும். ஆகாய சக்தி அதிகமாயிட்டா மூளை ஹைப்பர் ஆக்டிவிட்டிஸில் இருக்கும், குறைஞ்சு போயிட்டா மண்ணு மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க, மலஜலம் கழித்தாலும் தெரியாது. காது அதிகமாயிட்டா ஒயின்னு ஒரு சத்தம் கேட்கும், ஆகாய சக்தி அதிகமாயிட்டா பேர் இரைச்சல் இருக்கும், குறைஞ்சு போயிட்டா காது கேட்காது. அதே போல் சுவை தெரியாது. சில பேருக்கு குறைஞ்சு போயிட்டா, ஆகாய சக்தி குறைஞ்சு போயிட்டா பேச முடியாது. அதிகமாக பேசுகிறவனுக்கு ஆகாய சக்தி அதிகம். இப்படி எலும்பு வகை நோய்கள், கபாலம் எலும்பினால் ஆனது, ஆகாயத்தோடு தொடர்புடையது கபாலம். எலும்பு வகை நோய்கள், cervical problem, spinal cord problem, lumbar problem, disc bulge, disc dislocation, vein compression, இப்படி சயின்டிஃபிக்காகவே இந்த பஞ்சபூத ஆற்றல் அதிகமானா ஒன்று, ஒன்று குறைஞ்சா இன்னொன்று ஏற்படும். அந்த விஞ்ஞான யுத்திகளை முத்திரைகளின் மூலமாக உலகுக்கு போதிச்சுட்டு வர்றோம். ஏன்னா முத்திரையின் மூலமாக தான் இந்த பிரபஞ்ச மகாசக்தியை பேலன்ஸ் பண்ண முடியும். வேற எந்த டெக்னிக்கும் பண்ண முடியாது. அந்த பஞ்சபூதங்களுக்கும் தனியாக மந்திரங்களும் இருக்குது. வெற்றியோடு வாழ வேண்டும், நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறதுக்காக சித்தர்களால் போதிக்கப்பட்ட அந்த முத்திரைகளை சொல்கிறோம். இப்போ இந்த 5 விரலுக்குமே 5 தன்மை உண்டு. நாம் இந்த கைகளால் என்ன பண்ணுறோம்? எழுதுகிறோம், படிக்கிறோம், வேலை செய்கிறோம், மண்வெட்டி எடுத்து பாடுபடுறோம், ஒருத்தரை அடிக்கிறோம், காசை எண்ணுறோம், எடுத்து சாப்பிட்றோம், பொருள்களை எடுத்து சாப்பிட்றோம், இப்போ புகைப்படம் எடுக்கிறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த கைகள் படைக்கப்பட்டது அதற்கல்ல. கட்டை விரல் நெருப்பின் தன்மையை ஈர்க்கும், ஆள்காட்டி விரல் காற்றின் தன்மையை ஈர்க்கும், நடுவிரல் ஆகாயத்தின் தன்மையை ஈர்க்கும், மோதிர விரல் மண்ணின் தன்மையை ஈர்க்கும், சுண்டு விரல் நீரின் தன்மையை இயல்பாகவே ஈர்க்கும். இதை நீங்களும் பண்ணியிருக்கீங்க, நானும் பண்ணியிருக்கேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தாயின் கருவறைக்குள்ள 10 மாதம் தவம் இருந்தோம். கட்டை விரலை உள்ள மடக்கி மீதி 4 விரலையும் இப்படி வச்சுக்கிட்டு ஆதி முத்திரையாகிய கர்ப்ப முத்திரையில், கர்ப்ப முத்திரைன்னு சொல்லுவாங்க, வஜ்ராசனத்தில் 10 மாதம் தாயின் கருவறைக்குள்ளே இருந்தோம். அந்த 10 மாத தவம் தான் நம்மை இவ்வாறு இயக்கி கொண்டிருக்கிறது. அந்த 10 மாத தவம் ஏன் கருவறைன்னு சொல்கிறாங்கன்னா, தாயின் கர்ப்பப்பைய கருவறையில் யார் குடியிருப்பா?
தெய்வம். அப்போ தாயின் கருவறைக்குள்ள 10 மாசம் யார் குடியிருந்தா? நம்ம இறைவனுக்கு சமமான தகுதிகளோடு நாம் அன்னைக்கு உள்ள இருந்தோம். போட்டி இல்லை, பொறாமை இல்லை, கஷ்டம் இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் வீடு வாங்கிட்டான், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கார் வந்துருச்சு, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வேலை வந்துருச்சு, அவங்களுக்கு மிகப்பெரிய வசதி வந்துருச்சு, எந்த கவலையும் இல்லை. ஆனந்த தவம். வெளியில வந்ததுக்கு அப்புறம்தான் புற அழகுல மயங்கி விழுந்த நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம யாருன்னு சிந்திக்கவே இல்லை. அந்தந்த வயதிற்கேற்றாற் போல நம்ம மாறுது. சின்ன குழந்தையா இருக்கும்போது தன்னுடைய வயதை ஒத்த குழந்தைகளோடு விளையாடுறது, பாடம் படிக்கிறது. ஒரு பக்குவ நிலை வந்தவுடனே தன் எதிர்பாலின ஈர்ப்பு வருது, அவங்களோடு உறவு கொள்வது, அப்புறம் வேலைக்கு செல்வது, பொருளீட்டுவது, குழந்தைகளை பெற்றெடுப்பது, வளர்ப்பது, அவர்களை படிக்க வைப்பது, அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பது. காலம் போயிடுச்சு. நம்ம அந்த நிலைக்கு இன்னும் வரல. ஆதிக்கு சமமான ஒரு நிலைக்கு மனிதன் வருகிற போது அவனுக்கும் ஞானம் பிறக்கும். ஒரு 30 வயசு வரைக்கும் அவன் நினைக்க மாட்டான். தனக்குன்னு ஒரு சோகம் வர்ற போது தான் அப்பனே நீ எங்கே இருக்கேன்னு தேடுவான். அதுக்கப்புறம்தான் அவனுக்கு அந்த ஆன்மீக ஞானமும் வரும். அந்த ஆன்மீகத்தை போதிக்கிற இடமும் அந்த இடம்தான். இந்த பஞ்சபூதத்தை நாம் எடுத்துக்கிறதுக்கு உண்டான பயிற்சிக்கு முன்னாடி ஏன் நம்ம இது எடுக்கிறோம்னா, விவேகானந்தர் பாருங்க, இந்த ஆதிமுத்திரையாகிய கர்ப்பமுத்திரையில் அப்படி இருந்தார். அவர் கைகளை கட்டிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறோம். நிச்சயம் அதுவல்ல. ஆதிமுத்திரையின் மூலம் பிரபஞ்ச மகாசக்தியின் அலைவரிசையும் பூமியின் மேற்பரப்பில் உள்ள பரஸ்பர காந்த அலைவரிசையும் கைகளை கட்டுகிற போது பின்னல் அலைகளாக ஊடுருவி இந்த ஜீவனை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள மனதை அடக்கி வெற்றி கண்டார். அவர் வாழ்ந்த காலம் குறைவு. இந்த உலகம் உள்ள அளவும் அவர் பேசப்படுவார். அதே போல வள்ளலார் பார்த்தீங்கன்னா சிப்பி முத்திரை,
ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு முத்திரைகளை வந்து கையாண்டிருக்காங்க.
ஆமா, திருவள்ளுவர் ஜலமுத்திரை, இயேசுநாதர் பிராணமுத்திரை, நபிகள் தட்டு முத்திரை, சீரடி பாபா அபயமுத்திரை, மகாவீரர் மகாமுத்திரை, புத்தர் சின்முத்திரை, ராமகிருஷ்ண பரமஹம்சர் மிர்கி முத்திரை. ஏங்க நம்ம ஆலயத்தில் வழிபடக்கூடிய தெய்வங்களே ஏதேனும் ஒரு முத்திரையில் தானே இருக்குது. இதிலிருந்து என்ன தெரியுது? இந்த உலகத்தில் பஞ்சபூதங்கள் நிறைந்திருக்கிறது. பஞ்சபூதங்களை படைத்த கண்ணுக்கு தெரியாத காணாத சொரூபம் ஒன்று இருக்கிறது. அதுதான் போற்றுதலுக்கும் வழிபாட்டுக்கும் உரிய சக்தி. அந்த சக்தியை எடுக்கிறதுக்கு தான் கோவில்கள், கலசங்கள், கோபுரங்கள், பள்ளிவாசல்கள், மசூதிகள், தர்காக்கள், தேவாலயங்கள் எல்லாமே பஞ்சபூத ஆற்றலை எடுத்துட்டு தான் அருள் பாலிக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த ஆற்றலை நம்ம திருக்கரங்களே உட்கார்ந்த இடத்துல பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட இடம்தான் அந்த ஆனைமலை சத்யேந்திர சித்தர் பீடம். பஞ்சபூத ஆற்றல் எடுக்கக்கூடிய யுத்திகளை எல்லாம் சொல்லி கொடுக்குறோம்.
இப்போ வந்து சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள்னு சொல்றாங்க. அப்ப இது 4 பேருக்குமான வித்தியாசம் அப்படிங்கிறது என்னதுங்கய்யா?
நல்ல கேள்வி. சித்தர்கள் என்பது சித்துக்கள் பேசும்.
8 விதமான சித்துக்கள், அதாவது மலையினும் மிகப்பெரியதாகவும் அணுவுக்குள் அணுவாகவும் தான் நினைத்த உடம்புக்குள் போவதாகவும் நாம் நினைத்த வடிவத்தை எடுப்பதாகவும் இப்படி 8 விதமான சித்துக்களை செய்யக்கூடியவர்கள், அமானுஷங்களை பண்ணக்கூடியவங்க சித்தர்கள். மிராக்கிள்ஸ் will happen. அவங்க சித்தர்கள். யோகிகள் என்பது உடலை லெபார்டரியாக, ஆய்வுக்கூடமாக மாற்றி யோகசாரத்தின் மூலமாக ஆன்மீகத்தினுடைய உச்சநிலையை அடைந்து புதுவிதமான கருத்துக்களை, உதாரணத்திற்கு ஏதேனும் ஒரு இப்போ மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுனா மலச்சிக்கல் வராது அப்படின்னு யோகசார விதிகளில் சொல்கிறது. யோகாசனங்கள் பண்ணுனது மகராசனம், முதலை தண்ணிக்குள்ளே படுத்துட்டு இருக்கிற மாதிரி படுத்துக்கிட்டு கைகளை வச்சுட்டு இருந்தோம்னா இந்த தாடை இதுதான் மலக்குடல் வர்மம். மலக்குடல் எங்கே இருக்குது, அதனுடைய வர்மம் எங்கே இருக்குது, இதை இயக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ரகசியங்கள். அது உள்ளங்கை கொண்டு முகவாய் கீழ்த்தாடை அழுத்தம் அதை தந்துவிட்டால் கழிவுகள் தானே நீங்கிடும். மகராசனம் பண்ணும்போது இந்த தாடை நிலத்துல முட்டுது, கழிவுகள் போயிடுது, பேக் பெயின் வராது, எச்சில் விழுங்கக்கூடாது அந்த சமயத்தில். இப்போ உள்ளங்கை கொண்டு பாருங்க, இப்படி இப்படி வச்சுக்கிட்டு ஒரு அழுத்தத்தை ஒரு 3 நிமிஷம் கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக மலம் கழிஞ்சிரும். இந்த மாதிரி உடம்பை ஆய்வுக்கூடமாக மாற்றி யோகசாரங்களை கற்றுக் கொடுப்பது யோகிகள். நம்ம சித்தர் சித்தராகவும் இருக்கிறார், யோகியாகவும் இருக்கிறார். இது மகான்கள் என்பது ஏழை எளிய மக்களின் துயர் துடைக்க அவதாரம் எடுத்தவர்கள் மகான்கள். ஞானிகள் என்பது இந்த உலகத்தில் எது முழு முதற் பொருள் என்பதை ஞானத்தின் ரீதியாக, அறிவின் ரீதியாக, அறிவின் துணை கொண்டு இன்னது இதுதான் என்பதை தெளிவாக சுட்டி காட்டுவது. மூட பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட்டு இப்படி செஞ்சோம்னா சயின்டிஃபிக்காக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடியது ஞானம். இப்போ அவர்கள் ஞானிகள், ஞானத்தை போதிப்பவர்கள் ஞானிகள். ஞானம் ஒருவரிடமிருந்து வந்துருச்சுனாலே அவருடைய ஞானத்தை பயன்படுத்தினால் எப்பொழுதுமே யாரும் தோற்று போவதில்லை. நம்முடைய சத்யேந்திர சித்தர் யோகியாகவும் இருக்கிறார், மகானாகவும் இருக்கிறார், ஞானியாகவும் இருக்கிறார், சித்தராகவும் இருக்கிறார். இந்த நாளும் கொண்ட ஒரே ஒரு சித்தர் சத்யேந்திரர் தான். அவருக்குள்ள 9 சித்தர்களின் ஆற்றல். ஒரு சித்தரின் ஆற்றலே அளப்பரியது. 9 சித்தர்களின் ஆற்றல் என்றால் சொல்லவும் வேண்டுமோ? அவர்களை பணிந்தால் விதியே மாறும், தலைவிதியையே மாற்றிக் கொடுப்பர். ஒட்டுமொத்த சரணாகதி அடைந்து ஐயனே நீயே கதி, ஐயனே உன் பாதமே தஞ்சம் என கெஞ்சி கதற நிற்கும் அன்பு நெஞ்சங்களின் அழுகுரல் ஆட்டோமேட்டிக்காக அவருடைய செவிக்கு போகும். எல்லாவற்றிலும் வசந்தம் உருவாகும்.
சரி, இப்போ வந்து நீங்கள் சத்யேந்திர சித்தர் அவருடைய உடம்புல வந்து 9 சித்தர்கள் ஆட்கொண்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்போ அந்த 9 சித்தர்களினுடைய வடிவம் தான் அவர் அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போ உங்கள் உடம்புக்குள்ளேயும் அந்த 9 சித்தரும் இருக்காங்களா?
நிச்சயமாக சத்யேந்திர சித்தருங்கிறவர் 9 சித்தர்களினுடைய ஆற்றலை கொண்டவர். 9 சித்தர்களினுடைய அருள் அலையும் அவரிடம் 24 மணி நேரம் இருந்தது. என்னிடம் வாழும் காலத்தில் ஒரே ஒரு நொடி பொழுது தானே எனக்குள்ளே வந்தார். அவருடைய ஆற்றல் இருக்கும், மாற்று கருத்து இல்லை. அந்த 9 சித்தர்களும் எனக்குள்ளேயே எப்பொழுதும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவருடைய அருளலைகள் நிறைந்த உடம்பு, அதில் அந்த ஒரு நொடி பொழுது வந்ததற்கே இவ்வளவு மாற்றம். உடம்புல நிறைய மாற்றங்கள் வந்தது, குணங்கள் மாறியது. சேவை அவர் சொன்ன அந்த 4 விதத்தையும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். மருந்துகளை கொடுத்துட்ருக்கோம், நோயை தீர்த்துட்ருக்குறோம், ஏழை எளிய மக்களுக்கு சேவை உணவு செய்ய கொடுக்குறோம். 650 பேர்த்துக்கு வாழ தெரியாதவர்கள், வாழ முடியாதவர்கள், வாழ வழிவகை இல்லாதவர்கள், ஆதரவற்றோர், கைவிடப்பட்டோர், அவர்கள் இடத்திற்கே சென்று தினந்தோறும் எங்களுடைய வாகனத்தில் உணவு கொடுத்துட்ருக்குறோம். ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வியை போதிச்சிட்ருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு வல்லமை சாதாரண ஒரு மனுஷனால் நடக்க முடியாது. ஏன்னா நானும் சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவன் தான். அவருடைய அருளலை வந்தவனும் எண்ணம் தூய்மையானதுனால, அவருடைய அருளலை இருந்ததுனால இது பொங்கி பெருகுது. எல்லாமே ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறதே பெரிய விஷயம். நம்ம வீட்டுக்கு ஒரு 2 நாள் கெஸ்ட் வந்தாங்கனாலே பரபரப்பாக இருப்போம். 650 பேர்த்துக்கு தினந்தோறும் சமைத்து அதை பேக் பண்ணி அவங்க இடத்துக்கே கொண்டு போய் கொடுக்குறோம். அங்கே வர்றவங்களுக்கு எல்லா வசதிகளும் செய்து கொடுக்குறோம். இது சாதாரண ஒரு மனிதனால் முடியாது. என்னால் இது சாத்தியமில்லை. அப்போ எனக்குள் அவர் இருந்து இயக்குகிறார் என்பது மறுக்க முடியாத உண்மை.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.